Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் கேரளாவிலிருந்து மக்கள் பணியாற்ற வேண்டிய உங்களை டெல்லிக்கு வந்து போராட்டம் நடத்த வைத்த மிக மோசமான அரசியல் சூழலை நினைத்து வருத்தப்படுகிறேன். கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையாவும் டெல்லிக்கு வருகை தந்து போராட்டம் நடத்தியிருக்கிறார். நிதி பகிர்வில் தங்கள் மாநிலத்துக்கு பாரபட்சம் காட்டப்படுவதற்கு எதிராக அனைத்து மாநிலங்களும் போராட்டம் நடத்தும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதற்கு காரணமான ஒன்றிய பாஜக அரசு மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று எச்சரிக்கை செய்துள்ளார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களின் உரிமையை பறித்து மாநிலங்களின் நிதி வளத்தை ஒன்றிய பாஜக அரசு சுரண்டி வருவதை கண்டித்து டெல்லி சென்று போராடியிருக்கிறார்கள் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும். ஸ்பெயின் பயணத்தை முடித்துவிட்டு வருகை தந்ததால் தமிழ்நாடு முதலமைச்சரால் நேரில் டெல்லி செல்ல முடியாத சூழல் இருந்தது. ஆனாலும் தனது வீடியோ பதிவு செய்யப்பட்ட உரையை அனுப்பியிருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கேரளா அமைச்சரவை நடத்திய போராட்டத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். இப்படி மாநிலங்களை ஆளும் முதலமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக போராட்டங்கள் நடத்தியதில்லை என்று முரசொலி தெரிவித்துள்ளது. உரிய நிதி பங்கீடு அளிக்காமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் காந்தி சிலை முன்பு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். மாநிலங்களை ஆளும் முதலமைச்சர்களை போராட்டம் நடத்தும் நிலைமைக்கு தள்ளி இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. ஏழை எளிய நடுத்தர மக்களை எல்லா வகையிலும் வஞ்சித்து வரும் பாஜக அரசு அந்த மக்களுக்கு நேரடி உதவிகள் செய்து வரும் மாநில அரசுகளையும் சுரண்டி வருகிறது என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. மாநிலங்களிடம் அதிகப்படியான நிதி வளத்தை சுரண்டிச் செல்லும் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை முறையாக செய்கிறதா என்றால் இல்லை. மாநிலங்களிடம் அதிகப்படியான நிதி வளத்தை சுரண்டிச் செல்லும் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்கள் கேட்கும் போதாவது நிதி தருகிறதா என்றால் இல்லை. மாநிலங்களிடம் அதிகப்படியான நிதி வளத்தை சுரண்டிச் செல்லும் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களில் புதிய பெரிய திட்டங்களை தொடங்குகிறதா என்றால் இல்லை. மாநிலங்களிடம் அதிகப்படியான நிதி வளத்தை சுரண்டிச் செல்லும் ஒன்றிய பாஜக அரசு ஒன்றிரண்டு தொடங்கும் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீட்டை தொடர்ந்து வழங்குகிறதா என்றால் இல்லை. மாநிலங்களிடம் அதிகப்படியான நிதி வளத்தை சுரண்டி செல்லும் ஒன்றிய பாஜக அரசு இயற்கை பேரிடர் நேரங்களிலாவது உதவி செய்கிறதா என்றால் இல்லை. அப்படியானால் என்ன செய்கிறார்கள்? மாநிலங்களிடம் அதிகப்படியான நிதி வளத்தை சுரண்டிச் செல்லும் ஒன்றிய பாஜக அரசு அதை வைத்துத்தான் தனது அரசை நடத்துகிறது.
பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கும் மாநிலங்களுக்கு அந்த நிதியை மடைமாற்றம் செய்கிறது. தனது சொந்த நிதியைப் போல பயன்படுத்திக் கொள்கிறது. மாநிலங்கள் பசியால் துடிப்பதை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறது என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. வலிமையான இந்தியாவுக்கு அடித்தளமிட்டுள்ளேன் என்று பிரதமர் சொல்லியிருக்கிறார். இந்தியா என்ற உடல் வலிமையாக இருக்க வேண்டுமானால் அதன் உடல் உறுப்புகளான மாநிலங்கள் வலிமையாக இருக்க வேண்டாமா? காலும் கையும் பலவீனம் அடைய, இதயம் அடைக்க, தலையில் பெரும் காயங்கள் ஏற்பட முழு உடல் சுகமாக இருப்பதாக எப்படி சொல்ல முடியும்? அனைத்து உறுப்புகளையும் சிதைத்துவிட்டு முகத்துக்கு பவுடர் பூசிக்கொண்டால் போதும் என்று நினைக்கிறார் பிரதமர். இத்தனைக்கும் அவர் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக பனிரெண்டு ஆண்டு காலம் இருந்தவர். முதலமைச்சராக இருந்தபோது மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர், கர்ஜித்தவர். பிரதமரானதும் மாநிலங்களின் நன்மையை வலிமைப்படுத்தும் அரசாக தனது அரசு செயல்படும் என்று சொன்னவர் பிரதமர் NarendraModi. ஆனால் வந்ததும் மாநிலங்களைத்தான் சிதைத்தார், அழிக்க பார்க்கிறார். எங்களிடமிருந்து அதிகமாக நிதி வசூல் செய்கிறீர்களே, எங்களுக்கு திருப்பித் தர மறுக்கிறீர்களே, குறைவாக நிதி தரும் மாநிலங்களுக்கு அதிகமாக பகிர்ந்தளிக்கிறீர்களே என்று மாநிலங்கள் கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது? இதை சொன்னால் நாட்டை பிளவுபடுத்தும் பேச்சு என்கிறார் பிரதமர். மாநிலங்களவையில் பேசிய பிரதமர் மோடி மாநிலங்கள் பேசும் உரிமையை பிளவுபடுத்தும் பேச்சு என்கிறார். நாட்டை ஒன்றாக பார்க்க வேண்டுமாம், தனித்தனியாக பார்க்க கூடாதாம். இதற்கு அவர் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்தவரையில் நாடு என்பது வெறும் நிலம் அல்ல, அது மனித உடலை போன்றது. காலில் முள் குத்தி வலி ஏற்பட்டால் அந்த முள்ளை கை உடனே எடுக்கும். காலில் தானே முள் இருக்கிறது, எனக்கு கவலை இல்லை என கை நினைக்காது. அது போலவே நமது தேசமும் என்று சொல்லி இருக்கிறார் பிரதமர். காலில் முள் குத்தினால் கை உடனே போய் எடுக்கும் என்பது மனித இயல்பு. இது பிரதமர் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. முள் குத்திய காலுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமானால் காலில் தானே செய்ய வேண்டும். முழு உடம்பையே அறுவை சிகிச்சை செய்வார்களா? யார் பாதிக்கப்பட்டுள்ளார்களோ அவர்களை கவனிக்க வேண்டாமா? ஏன் வேட்டி கட்டவில்லை என்று கேட்டால் தலைக்கு தொப்பி வைத்துள்ளேனே என்று சொல்வதைப் போல இருக்கிறது பிரதமர் மோடியின் பதில் என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.